Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். காய்ந்த பட்டாணி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. காரசாரமாக ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் நம்ம நார்மலாகவே சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கக்கூடிய காய்ந்த பச்சை பட்டாணி பொரியல் எப்படி செய்கிறதுந்தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல அரை கப் அளவுக்கு காய்ந்த பச்சை பட்டாணி எடுத்திருக்கேங்க. அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிக்கலாங்க. தூசி, புழுதி ஏதாவது அந்த பட்டாணியில் இருக்கிற தோல் அந்த மாதிரி இருந்தால் நம்ம அந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுக்குறப்ப அது மேலே மிதந்து வரும். அந்த தோல் மாதிரி இருக்கிறது ஏதாவது இருந்தால் நமக்கு அந்த மாதிரி எந்த தோல் இல்லை, ஒரே ஒரு தோல் தான் இருக்குது, வருது பாருங்கள். இதே மாதிரி 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கிங்க. வாஷ் பண்ண பிறகு அது மூழ்கிற அளவோட அதிக அளவில் தண்ணி நல்லா பிடிச்சி வச்சுக்கிங்க. தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இதை நம்ம ஒரு 8 மணி நேரம் அதை வந்து ஊற வைக்க போகிறோங்க. ஏன்னா காஞ்சிருக்குல்ல, அதை வந்து நம்ம பக்குவப்படுத்துறதுக்காக ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இப்போ மூடி போட்டு 8 மணி நேரம் ஊறட்டுங்க. 8 மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நமக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை பட்டாணி மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கு. நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா உடையுதுங்க, நல்லா ஊறி இருக்குது. வாங்க, இப்போ நம்ம இந்த பச்சை பட்டாணியை ஆவியில் வேக வைக்கணுங்க. தண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் நம்ம 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்க காய்ந்த பச்சை பட்டாணியை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ண பிறகு சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். நைஸாக மாவு மாதிரி வேகணும்னு அவசியம் இல்லை. நம்ம கடிச்சோன்னா ஒரு டேஸ்ட் கிடைக்கும்ல, அந்த பக்குவத்துக்கு வெந்தால் போதுங்க. இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. நான் ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வச்சேங்க. நீங்கள் குக்கரில் வச்சு வேக வச்சிங்கன்னா 2 விசில் வச்சு வேக வச்சுக்கிங்க. இப்போ அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா உடையுது. இது கரெக்டான பக்குவமாக இருக்குது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ வாங்க, காய்ந்த பச்சை பட்டாணி பொரியல் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, பொடியாக கட் பண்ண வெள்ளரி 2 ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, 4 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணது. வாங்க, இப்போ நம்ம காய்ந்த பச்சை பட்டாணி பொரியலுக்கு எப்படி தாளிப்பு செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் சேர்ந்த கலவை 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிங்க. 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் மலை பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். அதனால் 4 பல் பூண்டு பெருசாக இருக்கும் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டுப்பல் பூண்டு எடுத்திங்கன்னா ஒரு 10 பல் பூண்டு எடுத்து நைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. இஞ்சி தேவைனாலும் ஆட் பண்ணிக்கிங்க. நான் இஞ்சி ஆட் பண்ணலை. இப்போ நம்ம ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரையும் நம்ம வதக்கிக்கலாங்க. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு தேவையில்லை. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கிட்டு நம்ம போட்ட அளவோடு நல்லா கம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா வதங்கி வந்து இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழமாக இருக்கணும், அதை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணி தக்காளி நல்லா வதங்குங்க. அதனால் மஞ்சத்தூள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா தக்காளி வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்கள். அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், கிளறி விட்டுட்டு இருங்க. இப்போ இது நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம காய்ந்த பட்டாணியை 8 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பட்டாணியை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பச்சை பட்டாணி செய்கிற மாதிரி இருந்தால் அந்த வேக வைக்கிற ப்ரொசீஜரை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பச்சை பட்டாணியை டேரெக்டாகவே ஊறவும் வைக்க வேண்டியதில்லை, வேகவும் வைக்காமல் பச்சை பட்டாணி டேரெக்டாக சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நான் காஞ்ச பட்டாணிங்கவும் ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் மசாலா கூட இந்த காய்ந்த பச்சை பட்டாணியை. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிங்க. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா அந்த மசாலா வந்து அந்த பச்சை பட்டாணி மேலே பிடிக்கணும், அதனால தான் இந்த தண்ணி ஊற்றுறது. மற்றபடி பச்சை பட்டாணிலாம் நல்லா வெந்துருச்சு. அந்த 2 டீஸ்பூன் தண்ணி ஊற்றின உடனேயும் அது நல்லா கோட்டாகவும் அந்த மசாலா இருக்கிற பச்சை வாசனையும் போயிட்டு நல்லா குக்காகி வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க வந்துச்சு. நான் ஊற்றின தண்ணி நல்லா ட்ரையாக வத்திடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஈவனாக. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான காய்ந்த பச்சை பட்டாணி பொரியல் வந்து தயாராகிடுச்சிங்க. இதை வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். வாங்க இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப உதிரியாக சூப்பராக வந்திருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க, திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. அது மேலே கொஞ்சம் கட் பண்ண வெங்காயம், கட் பண்ண வெள்ளரி, கட் பண்ண தக்காளி பீசஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. அது கடித்து சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அதனால தான் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ வாங்க, நமக்கு சூப்பரான சுவையான காய்ந்த பச்சை பட்டாணி பொரியல் வந்து தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.